ipl தொடரின் தொடக்க போட்டிகளிலும் ஆர் சி பி அணிக்காக விராட் கோலி விளையாடுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சொந்த காரணங்கள் காரணமாக விராட் கோலி விலகியுள்ளதாகவும் அவரது முடிவுக்கு பி சி சி ஐ தரப்பில் முழுமையாக ஆதரவு அளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ரசிகர்களும் விராட் கோலியின் முடிவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹைதராபாத் மைதானத்தில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சியில் விராட் கோலி ஈடுபட்டுள்ள நிலையில் கடைசி நேரத்தில் விலகுவதாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தென் ஆப்பிரிக்கா ஜாம்பவான் டிவில்லியர்ஸ் விராட் கோலி அனுஷ்கா சர்மா தம்பதி இரண்டாவது குழந்தையை எதிர்பார்த்துள்ளனர். அதன் காரணமாகவே டெஸ்ட் தொடரில் இருந்து விலகி இருப்பதாக கூறினார். ஆனால் சில நாட்களுக்கு பின் விராட் கோலி பற்றி நான் கூறிய தகவல் தவறானது. விராட் கோலி குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்று வீடியோ வெளியிட்டுள்ளார். இதனால் விராட் கோலி வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது புரியாமல் ரசிகர்கள் குழம்பினர். இதனிடையே இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர் மார்ச் பதினொன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. அதன் பின் இந்திய அணி வீரர்கள் அனைவரும் ஐ பி எல் தொடருக்கு தயாராக அந்தந்த அணிகள் பயிற்சி முகாமில் பங்கேற்க உள்ளனர். இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் மற்றும் ஐ பி எல் தொடர் இடையில் வெறும் பத்து நாட்கள் மட்டுமே இடைவெளி உள்ளது. இதனால் பத்து நாட்கள் விராட் கோலி ஐ பி எல் தொடரில் விளையாட வாய்ப்புள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதனிடையே ஐ பி எல் தொடரின் முதற்கட்ட போட்டிகளில் விராட் கோலி பங்கேற்பதில் சிக்கல் உருவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஆர் சி பி அணி ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர். அதேபோல் விராட் கோலிக்கான மாற்று வீரரை ஆர் சி பி அணி தயார் செய்ய வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.